அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய ariyanai police academy சார்பாக so coming eleven one two thousand twenty ஃபைவ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஓப்பன் கோட்டாவுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ ஓப்பன் கோட்டா கேண்டிடேட் பார்த்தீங்க பார்த்தி அப்படின்னா எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் வர்றதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நமக்கு கொடுக்க போகிற நேரம் அப்படிங்கிறது ரொம்ப மிக குறைவான நேரம் தான். அந்த குறைவான நேரத்தில் நடக்க போகிற எக்ஸாம்லாம் நம்ம பாஸ் பண்ண முடியுமா? கட்டாயம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நூற்றி இருபது ப்ளஸ் நம்ம கொஷின் வந்து அடித்தாகும். அப்போ நம்மளால் அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. ஸோ யார் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போனவங்க, ஒரு மார்க்கில் போனவங்க, இப்போ எக்ஸாம் வச்சா நான் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கணும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரப்போகிற அறிவிப்பானது நமக்கு ஒரு நமக்கு நம்முடைய நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம வாய்ப்பை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து சரியாக பயன்படுத்தி ஆகணும். ஸோ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நம்ம படித்ததை நம்மளை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு டெஸ்ட் பேட்ச், கூடுதலாக நம்ம கூடுதலான வினாக்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு பயன்படுறதா வந்து டெஸ்ட் பேட்ச். ஸோ பை லாங்குவேஜில் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? tamil அண்ட் ஆங்கிலத்தில் கொஷின் பேப்பர் இருக்கும். நம்ம டெஸ்ட் பேட்ச் பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் சிலபஸ் பேஸ்டும் இருக்கும், பாட புத்தகம் வாரியாகவும் இருக்கும், ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டும் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ரெண்டுமே படித்தாகும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா புக் பேக் படிக்கணும், மேலும் அறிந்து கொள்வோம் படிக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா புத்தகத்தில் உள்ள முக்கியமான கேள்விகள் படிக்கணும். அதே போல் சிலபஸ் பேஸும் நம்ம வந்து என்ன பண்ணணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். அதெல்லாம் ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு சிலபஸ் பேஸ் நம்ம படிச்சுட்டு மறுபடியும் அதை வச்சு நம்ம புக்கை படிக்கிறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ டோட்டலாக அறுபத்தி ஐந்து தேர்வுகள். ஓகேவா? ஸோ இதை தாண்டி நம்ம வந்து தேர்வுகள் வந்து குறைக்க முடியாது. என்னென்ன டாப்பிக்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கோ, ஸோ நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கு என்னென்ன தலைப்புகள்லாம் முக்கியமானதோ, ப்ரீவியஸில் என்னென்ன தலைப்புகள் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அந்த தலைப்பை நம்ம மெயின் பண்ணி நம்ம வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கோம். இந்த ஷெடியூல்லே பார்த்தோம் அப்படின்னா wheretostudy நம்ம வந்து கொடுத்துட்டோம். எங்கே இந்தந்த டாபிக் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தேர்வுக்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா thousand five hundred rupees. So தமிழ்நாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா bi language test test batch வந்து மிக குறைவான கட்டணத்தில் கொடுக்குறது நம்ம நம்ம தான். ஓகேவா? ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு டாபிக் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த டாப்பிக்கில் எவ்வளோ கேள்விகள் நம்ம எடுக்க முடியுமோ அந்த அந்த அளவுக்கு நம்ம கொஷின்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக இருக்கும். எப்படிலாம் எக்ஸாமில் கேட்குறாங்களோ, கூற்று காரணம், பொறுத்துக, கான்செப்ட் பேஸ்ட் கொஷின் எல்லாமே நம்ம வந்து வச்சுருக்கோம். உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படின்னு நம்பருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா தனியாக உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன பண்ணிவிடுவோம், ஆட் பண்ணிவிடுவோம். லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ மிக நாட்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இந்த கடைசி டயத்தில் நம்ம கட்டாயம் என்ன பண்ணோம் அப்படின்னா நிறைய தேர்வுகளை வந்து எழுதி பார்க்கணும். ஸோ இந்த தேர்வு பே டெஸ்ட் பேட்சுக்கு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஐம்பது நபர்கள் மட்டும் நம்ம வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். ஷெட்யூல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சயின்ஸு, அடுத்து சைக்காலஜி, அடுத்து science, history, economics, geography, polity, இது ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ தலைப்புகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து கேள்விகள் கேட்காத கொஷின் பேப்பரே இருக்காது. இப்போ அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஷின் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுலேருந்து கட்டாயம் ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி நமக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதனால் இந்த இது மாதிரி ஒரு டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா அதுலேருந்து கட்டாயம் ஒரு ஒரு மார்க் வரணும். ஸோ அறுபத்தி அஞ்சு டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு மார்க் அப்படின்னா அறுபத்தஞ்சு டெஸ்ட்டுக்கு அறுபத்தஞ்சு மார்க். ஸோ அறுபத்தஞ்சு மார்க் அப்படின்னா நூற்றி முப்பது கேள்விகள் நம்மளோட டார்கெட். ஸோ எழுபது மதிப்பெண்ணுக்கு அறுபத்தஞ்சு எடுக்கணும். ஸோ இதில் பார்த்தோம்னா முழு தேர்வு, கரண்ட் அஃபேர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், புக் பேக்கு, அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலும் அறிந்து கொள்வோம், ஜிகே பாட்டு தனியாக இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ வெயிட்டேஜ் பொறுத்து உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான நேரம் கொடுத்துருக்கோம். இப்போ பதினொன்றாம் தேதி அறிவியல் அறிஞர் கண்டுபிடிப்பு டெஸ்ட் அப்படின்னா இந்த ஒத்தத்தன்மை, letter series, odd one out, number சீரியஸ்லாம் பார்க்குறது நமக்கு வந்து ரெஃபர் பண்ணுறதுக்கு, நம்ம ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு நாள் நமக்கு போதும். ஸோ கிட்டத்தட்ட பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி ரெண்டு நாள் நமக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா எக்ஸாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் உங்களுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் தான் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த டைமை வந்து நம்ம you use பண்ணிக்கலாம். அது போல் தான் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பதிமூணுலேருந்து பதினேழாம் தேதி அப்படின்னா பொங்கல் ஹாலிடே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பொங்கல் டயத்தில் உங்களை வந்து ப்ரெஷர் பண்ண கொடு நாங்கள் விரும்பலை. இருந்தாலும் நம்ம வந்து அந்த டைமிங் வந்து ப்ராப்பராக நம்ம வந்து படிக்கணும். ஸோ அந்த டைமில் கே பொங்கலுக்கு கேப் போட்டு நம்ம வந்து டெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பேரண்டம், விசை இயக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாருங்கள் சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்தது வேதகாலம், நெக்ஸ்ட் டாபிக். ஸோ இதே போல் கிட்டத்தட்ட எத்தனை தேர்வுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அறுபத்தி ஐந்து தேர்வுகள் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதில் உள்ள டாப்பிக்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எஸ்ஐ எக்ஸாமில் என்னென்னத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, ஸோ மக்கள் தொகை, இந்த பாப்புலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு கேள்வி இருக்கும். ஸோ எஸ்ஐ கொஷின் பேப்பரை பொறுத்தளவுக்கு சில இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கள் இருக்கும். நீர்வீழ்ச்சிகள், சரணாலயங்கள், மக்கள் தொகை, ஸோ பணவீக்கம், பணவாட்டம், சில முக்கியமான அரசியலமைப்பு சரத்துகள், பிரிவுகள், புக் பேக் கொஷினு, மேலும் அறிந்து கொள்ளும். அடுத்து பார்த்தோன்னா பைச்சார்ட்டு, நம்பர் சீரியஸ், இதே போல் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு நம்ம வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ கேள்வி வந்து பார்த்தோம்னா tamil அண்டு ஆங்கிலத்தில் முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். அதே போல் இங்கிலீஷ், tamil இலக்கண பகுதிக்கு நம்ம பக்காவாக உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்க போகிறோம். நோட்ஸ் கொடுத்து உங்களை வந்து நம்ம வந்து படிக்க வைக்க போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தோம்னா டே ஷீட் கொடுப்போம். இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஷெடியூல் நீங்கள் பாருங்கள், ஷெடியூல் எந்தளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு கட்டாயம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். ஒரு டாபிக் படிக்கணும், உடல்நலம் மற்றும் சுகாதாரம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உணவூட்டம், நியூட்ரிஷன்லாம் கட்டாயம் எக்ஸாமில் கொஷின் வருது. ஸோ இந்த மூணு பாடத்தை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஒரு மார்க் நம்ம கையில் இருக்குது. ஸோ இந்த டாபிக் டெஸ்ட்டு இது எந்த பாடத்தில் படிக்கணும், ஸோ உங்களுக்கு நோட்ஸும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் உங்களுக்கு சைட் பை சைட் பை உங்களுக்கு வந்து என்ன பண்ணிவிடுவோம், கொடுத்துட்ருவோம். ஓகே தானே? நம்ம கிட்டத்தட்ட நாலாவது மாதத்துலேயே நமக்கு வந்து மேக்ஸிமம் மூணாவது மாதத்துலேயே சிலபஸ் பேஸ்டுன்னு முடிச்சிருவோம். நாலாவது மாதத்தில் school based, school book based sixth புக்குனா sixth science full test, sixth social full test அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம் நாலாவது மாதம். ஸோ அஞ்சாவது மாதம் ஃபுல்லாகவே பார்த்தோம்னா உங்களுக்கு ரிவிஷன் தான். அஞ்சாவது மாதம் பார்த்தீங்கன்னா புக் பேக்கு, அடுத்தது ஜ ஜிகே முக்கியமான தலைப்புகள், இந்தியாவின் முதன்மைகள், விருதுகள், இதே போல் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கு நோட்ஸ் கொடுத்து உங்களுக்கு டெஸ்ட்டு வைப்போம். அதே போல் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்து சைட் பை சைடு நம்ம நோட்ஸ் கொடுப்போம், டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவோம். அடுத்தது இதுக்கப்புறம்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த டைமில் கட்டாயம் வந்து இப்போ ஜனவரி எண்டில் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா கட்டாயம் மே ஸ்டார்டிங் ஆர் எண்டில் நமக்கு வந்து எக்ஸாம் இருக்கிறது வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த டைமே தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து படிக்கணும். ஸோ அந்த டைமில் நம்ம எலிஜிபிள் ஆகிடணும். tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதி பார்க்கணும், ஃபுல் டெஸ்ட் எழுதி எழுதி பார்க்கணும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு கூடுதலாக உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இடையில இடையில நம்ம எல்லாருக்கும் காமனாக கண்டக்ட் பண்ணுற ஸ்டேட் லெவல் ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டக்ட் பண்ணுவோம். தொடர்ச்சியாக ஒரு ப்ரிப்பரேஷனில் நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டு இருப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம். ஓகே தானே? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எஸ்ஐ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரப்போ படிக்கிறது முக்கியம் கிடையாது. வர்றதுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு நம்ம சிலபஸ் கவர் பண்ணி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் உள்ள காம்படிஷனில் நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ ரிட்டன் எக்ஸாம் கட்டாயம் நம்ம வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் நம்ம வந்து எடுத்தாகணும். ஸோ நம்முடைய ariyanai police academy உங்களுக்கு வந்து offline classes with free accommodation and ஃபுட்டோட நம்ம வந்து கிளாஸஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். வித் ஃபிசிக்கல் நம்ம அகாடமியில் பார்த்தோம்னா கிரவுண்டு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. Rope climbing, long jump facilities எல்லாமே இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே படித்தாலும் சரி, நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறப்பயே ஃபிசிக்கலும் கட்டாயம் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஆஃப்டர் எக்ஸாம் மேக்ஸிமம் நமக்கு வந்து ஒரு thirty to forty five days மட்டும்தான் நமக்கு கொடுப்பாங்க ஃபிசிக்கலுக்கு. ஸோ இந்த தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் யாரால் டபுள் ஸ்டார் எல்லாத்துலையும் எடுக்க முடியும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து பேசிக்காக ஃபிட்டாக இருக்கவங்க அல்லது ஸ்டார்டிங்லேருந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஒன்றுலேருந்து யார் ரன்னிங் ஓடுறாங்களோ, ரோப் ஏறி பார்க்குறாங்களோ, லாங் ஜம்ப் ஏறி பார்க்குறாங்களோ அவங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும் இந்த இடைப்பட்ட முப்பது நாற்பத்தஞ்சு நாளில். ஏன் அப்படின்னா கட்டாயம் எக்ஸாம் லாஸ்ட் ஒரு மந்த் நம்ம வந்து ஃபிசிக்கல் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஃபிட் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக படிங்க, நிறைய டெஸ்ட் பேட்சஸ் எழுதுங்க.
ஸோ வாய்ப்பு கிடைச்சா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படிங்க. இல்லை அப்படின்னா உங்கள் ஊரில் என்ன பண்ணுங்கள், ரூம் எடுத்து படிங்க. ஃபுல் டைமாக படிங்க, அதான் முக்கியமானது. ஸோ பார்ட் டைமாக படிக்கிறதோ இல்லை ஆன்லைனில் படிக்கிறதோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வேறு சான்ஸே இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரது வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து ஹியூஜ் வேகன்சி வரப்போகுது, நிறையா காலி பணியிடங்கள் வரப்போகுது. இதில் ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் ஒரு சிறந்த ஒரு இன்வெஸ்டிகேட்டர். ஏன் பேட்ச் நேம் என்ன வச்சுருக்கோம்னா புலனாய்வாளர், இன்வெஸ்டிகேட்டர் தான் வச்சுருக்கோம். ஏன்னா நீங்கள் தான் வந்து வருங்காலத்தில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக மாற போகிறீங்க. ஸோ உங்களுக்காக நம்முடைய ariyanai police academy சார்பாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். வாய்ப்பை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க. ariyanai police academy சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.